அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். உம்முடைய வழியில நடக்கத்தக்க இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் இரண்டு நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை வாசிக்கப் போகிறோம். இரண்டு நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை. ஆகாஸ் ராஜாவாகிற போது இருபது வயதாயிருந்து பதினாறு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். ஆனாலும் அவன் தகப் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்யாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழிகளில் நடந்து பாகாலுக்கு வார்ப்பு விக்கிரகங்களை செய்தான். அவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தூபம் காட்டி கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே தன் குமாரரை அக்கினியிலே தகித்து போட்டு மேடைகளிலும் மலைகளிலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். ஆகையால் அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனை சீரியருடைய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் அவனை முறியடித்து அவனுக்கு இருக்கிறவர்களிலே பெரிய கூட்டத்தை சிறைப்பிடித்து தமஸ்குவுக்கு கொண்டு போனார்கள். அவன் இஸ்ரவேலுடைய ராஜாவின் கையிலோ ஒப்பு கொடுக்கப்பட்டான். இவன் அவனை வெகுவாய் முறியடித்தான். எப்படியெனில் யூத மனுஷர் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டபடினால் ரெமாலியாவின் குமாரனாகிய பெக்கா அவர்களில் ஒரே நாளில் லட்சத்தி இரு லட்சத்திருபதினாயிரம் பேரை கொன்று போட்டான். அவர்கள் எல்லாரும் மகா வீரராயிருந்தார்கள். அன்றியும் எப்பிராயீமின் பராக்கிரமசாலியான சிக்ரியின் ராஜாவின் குமாரனாகிய மசேயாவையும் அரண்மனை தலைவனாகிய அஸ்ரிகாவை அஸ்ரிகாமையும் ராஜாவுக்கு இரண்டாவதான எல்கனாவையும் கொன்று போட்டார்கள் கொன்று போட்டான். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சகோதரரில் இரண்டு லட்சம் பேராகிய ஸ்திரீகளையும் குமாரரையும் குமார்த்திகளையும் சிறைப்பிடித்து அவர்களுடைய அநேக திரவியங்களை கொள்ளையிட்டு கொள்ளை பொருளை சமாரியாவுக்கு கொண்டு போனார்கள். அங்கே ஏதோத் என்னும் பேருள்ள கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவன் இருந்தான்.
ஓதேத் என்னும் பேருள்ள கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவன் இருந்தான். அவன் சமாரியாவுக்கு வருகிற சேனைக்கு எதிராக போய் அவர்களை நோக்கி, இதோ உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் யூதாவின் மேல் கோபம் கொண்டபடினால் அவர்களை உங்கள் கையில் ஒப்புக் கொடுத்தார். நீங்களோ வானம் பரியந்தம் எட்டுகிற உக்கிரத்தோடு அவர்களை சங்காரம் பண்ணினீர்கள். இப்போதும் யூதாவின் புத்திரரையும் எருசலேமரையும் நீங்கள் உங்களுக்கு வேலைக்காரராகவும் வேலைக்காரியா வேலைக்காரிகளாகவும் கீழ்ப்படித்த கீழ்ப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான குற்றங்களில் உங்களிடத்திலும் இல்லையோ? ஆதலால் நீங்கள் எனக்கு செவி கொடுத்து நீங்கள் உங்கள் சகோதரரிடத்தில் சிறைப்பிடித்துக் கொண்டு வந்தவர்களை திரும்ப அனுப்பிவிடுங்கள். கர்த்தருடைய உக்கிரமான கோபம் உங்கள் மேல் இருக்கிறது என்றான். அப்பொழுது எப்பிராயீம் புத்திரரின் தலைவரில் சிலே சில பேராகிய யோகனானின் குமாரன் அசாரியாவும் மெஷிலேமோத்தின் குமாரனான பெரேக்கியாவும் சல்லூமின் குமாரன் எகிஸ்யாவும் அத்லாயின் குமாரன் அமாசாவும் யுத்தத்திலிருந்து வந்தவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை நோக்கி, நீங்கள் சிறைப்பிடித்த இவர்களை இங்கு உள்ளே கொண்டு வர வேண்டாம். நம்மேல் திரளான குற்றமும் இஸ்ரவேலில் உக்கிரமான கோபமும் இருக்கையில் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக நம்மேல் குற்றம் சுமர பண்ணத்தக்கதாய் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய குற்றங்களையும் அதிகமாக்க நினைக்கிறீர்கள் என்றார்கள். அப்பொழுது ஆயுதபாணிகளானவர்கள் சிறைப்பிடித்தவர்களையும் கொள்ளையுடைமைகளையும் பிரபுகளுக்கு முன்பாகவும் சமஸ்த சபைக்கு முன்பாகவும் விட்டுவிட்டார்கள். அப்பொழுது பேர் குறிப்பிடப்பட்ட மனுஷர் எழும்பி சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை சேர்ந்து கொண்டு அவர்களில் வஸ்திரமில்லாத சகலருக்கும் கொள்ளையில் எடுக்கப்பட்ட வஸ்திரங்களை எடு கொடுத்து உடுப்பையும் பாதரட்சைகளையும் போடுவித்து அவர்களுக்கு சாப்பிடவும் குடிக்கவும் கொடுத்து அவர்களுக்கு எண்ணெய் வார்த்து அவர்களில் பல பலட்சியமானவர்களை எல்லாம் கழுதைகளின் மேல் ஏற்றி பேரீச்ச மரங்களின் பட்டணமாகிய எரிகோவிலே அவர்களை அவர்கள் சகோதரத்திற்கு கொண்டு வந்து விட்டு சமாரியாவுக்கு திரும்பினார்கள். அக்காலத்திலே ஆகாஸ் என்னும் ராஜா அசிரியாவின் ராஜாக்கள் தனக்கு ஒத்தாசை பண்ண அவர்களிடத்திற்கு ஆட்களை அனுப்பினான். ஏதோமியரும் கூட வந்து யூதாவை முறியடித்து சிலரை சிறைப்பிடித்து போயிருந்தார்கள். பெலிஸ்தியரும் யூதாவிலே சம பூமியிலும் தெற்கேயும் இருக்கிற பட்டணங்களின் மேல் விழுந்து பெத்ஷிமேசையும் அயலோனையும் கெதெரோத்தையும் சொக்கோவையும் அதன் கிராமங்களையும் திம்னாவையும் அதன் கிராமங்களையும் கிம்சோவையும் அதன் கிராமங்களையும் பிடித்து அங்கே குடியேறினார்கள். யூதாவின் ராஜாவாகிய அகாசியாவின் நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார். அவன் யூதாவை சீர்குலைத்து கர்த்தருக்கு விரோதமாய் மிகவும் துரோகம் பண்ணினான்.
அசிரியாவின் ராஜாவாகிய தில்காத் பில்நேசர் அவனிடத்தில் வந்தான். அவனை நெருக்கினா நெருக்கினானே அல்லாமல் அவனை பலப்படுத்தவில்லை. ஆகாஸ் கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு பங்கும் ராஜா அரண்மனையில் ஒரு பங்கும் பிரபுகளின் கையில் ஒரு பங்கும் எடுத்து அசிரியாவின் ராஜாவுக்கு கொடுத்தும் அவனுக்கு உதவி கிடைக்கவில்லை. தான் நெருக்கப்படுகிற காலத்திலும் கர்த்தருக்கு விரோதமாய் அந்த ஆகாஸ் என்னும் ராஜா துரோகம் பண்ணி கொண்டே இருந்தான். எப்படி எனில், சீரிய ராஜாக்களின் தெய்வங்களை அவர்களுக்கு துணை செய்கிறபடியினால் அவர்கள் எனக்கு துணை செய்ய அவர்களுக்கு பலியிடுவேன் என்று சொல்லி தன்னை முறியடித்த தமஸ்குவின் தெய்வங்களுக்கு அவன் பலியிட்டான். ஆனாலும் அது அவனும் இஸ்ரவேல் அனைத்தும் நாசமாகிறதற்கு ஏதுவாயிற்று. ஆகாஸ் தேவனுடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளை சேர்த்து தேவனுடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளை துண்டு துண்டாக்கி கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை பூட்டி போட்டு எருசலேமில் மூலைகளுக்கு மூலை பலிபீடங்களை உண்டு பண்ணி அந்நிய தெய்வங்களுக்கு தூபம் காட்டும்படிக்கு யூதாவின் ஒவ்வொரு பட்டணத்திலும் மேடைகளை உண்டு பண்ணி தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் மூட்டினான். அவனுடைய மற்ற வர்த்தமானங்களும் அவனுடைய ஆதியோடந்தமான சகல நடவடிக்கைகளும் யூதா இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஆகாஸ் தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின்பு அவனை எருசலேம் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை கொண்டு வந்து வைக்கவில்லை. அவன் குமாரனாகிய எசேக்கியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஆமேன். நீங்க இன்றைய நாளில பார்த்தோம்னா ஆகாசை குறித்து பேசப்படுகிறது. யோதாம் மரித்த பிறகு யோதாம் நல்ல ஆட்சி செய்ததாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய மகனாகிய ஆகாஸ் ஒரு தேவ பயமற்ற ஒரு பாவம் நிறைந்த ஒரு ராஜா. தேவனுடைய பார்வையில் அவன் செவ்வையானதை செய்யல, மிகவும் துன்மார்க்கமாய் நடந்தான் என்று நாம் பார்க்கிறோம். யூதாவின் மிக தீய ராஜாக்களில் ஒருவனாக இந்த ஆகாஸ் இருந்தான். யூதாவை ஆட்சி செய்த ராஜாக்களில் இவன் ஒரு தீய, மிகவும் தீய ஒரு ராஜா. முன் இவனுக்கு முன்னுக்கு இருந்த ராஜாக்களில் ஒரு சிலரை நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு உண்மையா இருப்பாங்க. ஆனா ஒரு சில பாவங்கள் தான், சில பகுதிகள் தான் அவர்கள் பாவத்தோடு இருந்திருப்பாங்க. ஆனா இவனோ முழுமையாக ஒரு கொரப்டட் கிங்.
முக்கியமா இவனுடைய காரியத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, அவன் மேலோக் என்னும் ஒரு விக்கிரத்தை பணிந்து கொண்டான். மேலோக் என்னும் ஒரு விக்கிரக தெய்வத்தை பணிந்து கொண்டான். அந்த விக்கிரக தெய்வத்தின் ஆராதனை இவன் மிகவும் என்னது அந்த ஆராதனையை அவன் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த விக்கிர ஆராதனை செய்தான். அந்த மேலோக் என்னும் அந்த தெய்வத்துக்கு என்னென்ன பிடிக்குமோ, என்னென்ன ஆராதனை அந்த விக்கிர ஆராதனை இருக்கோ, அந்த மேலோக் என்னும் தெய்வத்திற்கு ரொம்ப நேர்த்தியா செய்தார். அதுல முக்கியமானது ஒண்ணு என்ன சொல்லுங்க, படிக்கிற கேளுங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கும். உலோகத்தால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை தீயில் காய்ச்சி சிவப்பாக்கி. பைபிள் கமெண்ட்ரியில் எப்படியா இருக்கு, அந்த மேலோக் எனும் தெய்வத்தின் அந்த உருவத்தை உலோகத்தால் செய்து அந்த உலோகத்தை தீயினால் காய்ச்சி அதை நல்லா சிவப்பா வர வரைக்கும் அதை காய்ச்சி அதை நீட்டிய கைகளின் மேல் உயிருடன் உள்ள குழந்தையை வைத்து எரித்தார்கள். குழந்தையின் அலறல் கேட்காதபடி மேளங்கள் அடிக்கப்பட்டன. இது ஆகாஸ் செய்த மிக கொடிய பாவத்தை வெளிப்படுத்துகிறது. இவ்வளவு வேதனையா இருக்கு இதை கேட்கிறப்ப. உலோகத்தால் செய்த அந்த விக்கிரகங்களை நல்ல தீயில காய்ச்சி சிவப்பாக்கி அந்த நீட்டிய கைகளில், அந்த விக்கிரகங்கள் நீட்டிய கைகளில் அந்த பிள்ளைகளை, அந்த சூடா இருக்கிற அந்த உலக உலோக தீனால் கட்டப்பட்ட அந்த சூடா இருக்கக்கூடிய அந்த உலோகத்தை அந்த கைகளில வைத்து அந்த பிள்ளைகளை அந்த கைகளில வைப்பார்களாம். இப்ப இந்த பிள்ளை கத்தி கதறும்ல, அந்த நேரத்துல அந்த கதறல் கேட்கக்கூடாதபடிக்கு மேளங்களை அடித்து அடிப்பார்களாம். இது ஆகாஸ் செய்த மிக மிக கொடிய பாவம் என்று வேதம் வர்ணிக்குதுங்க. அப்படின்னா நீங்க பார்த்துக்கோங்க, அவன் எவ்வளவு ஒரு மோசமான கொடிய ராஜாவா இருந்திருப்பான்னு. இவன் இப்படியாக தேவனுக்கு விரோதமா செய்கிறதை ஆண்டவர் பார்த்து இவனுக்கு இவனுடைய விக்கிர இவனுடைய பாவத்திற்கு, இவனுடைய துன்மார்க்கத்துக்கு தண்டனை கொடுக்கிறாரு. என்ன தண்டனைனா, சீரியா ராஜாவின் கையில் இவனை ஒப்பு கொடுக்கிறாரு. இந்த கதையை நீங்க இன்னும் அதிகமா படிக்கணும்னா ரெண்டு ராஜாக்கள் பதினஞ்சு பதினாறாவது அதிகாரத்தை நீங்க படிக்கலாம். இஸ்ரவேலும் சீரியாவும் ஒண்ணு சேர்ந்து யூதாவுக்கு விரோதமாக வராங்க. எதுக்குன்னா அசிரியாக்கு எதிராக இவங்க செயல்படுறதுக்கு, அசிரியாவுக்கு விரோதமாக செயல்படுறதுக்கு, அசிரியாவை தாக்குறதுக்கு இந்த இஸ்ரவேலும் சீரியாவும் ஒன்று சேர்ந்து யூதாவை என்ன செய்யறாங்களா தோற்கடித்து, அதுக்கப்புறம் அசிரியாவை தோற்கடிக்கிறதுக்காக இவர்கள் என்ன செய்யறாங்க, முத யூதாவை தோற்கடிக்க வராங்க. அப்ப இந்த இஸ்ரவேலின் ராஜா, அவன் பேர் வந்து பெக்கா. ஆஹ் பெக்கா. இந்த கதை ஏற்கனவே நம்ம படித்திருக்கிறோம். அப்ப இஸ்ரவேல் சீரியாவும் சேர்ந்து இந்த யூதா மேல வந்தோடனே யூதா தோற்று போகிறது. அந்த இஸ்ரவேல் நார்தன் கிங்டம்னு சொல்லுவாங்களே, வட ராஜ்யம் முற்றிலுமாக பாவத்தில் விழுந்துருச்சு. அது வந்து விக்கிராராதனையில போயிடுச்சு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வீரர்களை கொன்றுட்டு ரெண்டு லட்சம் பொதுமக்களை சிறையாக காவல்படுத்தி கொண்டு போயிடுறாங்க. அப்ப அவங்க போன நேரத்துல பெரிய ஒரு பயங்கர சம்பவம் இது. யூதாவில் சிறை ரெண்டு லட்சம் பேரை சிறைப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. பெண்கள், பிள்ளைகள், அப்புறம் பொருட்கள் எல்லாம் கொள்ளையடித்துக்கிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு தீர்க்கதரிசி, தைரியமான ஒரு தீர்க்கதரிசி எழும்புறாரு. அவர் பேரு ஓதேத் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஓதேத் எழும்பி போய் இஸ்ரவேல் அந்த தலைவர்களை கண்டிக்கிறார். நீங்க ஆல்ரெடி தேவனோட பிள்ளைகள் தான், ஆனா விக்கிரகத்துல விழுந்து பாவத்தை சேர்த்து கொண்டீங்க. இவங்களை அட்லீஸ்ட் யூதாவுல இன்னும் கடவுள் பயம் கொஞ்சம் இருக்கு. இவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் கடவுள் பயம் இன்னும் கொஞ்சம் இருக்கு. இவங்களை நீங்க சிறைப்படுத்தி கொண்டு வந்து ஏன் நீங்க இன்னும் பாவத்தை சேர்த்துக்கிறீங்க, இவங்களை விட்டுருங்கன்னு இவர் சொன்ன மாத்திரத்துல அவங்க கேட்கிறாங்கங்க. அதுதான் நம்ம இங்க ஒரு காரியத்தை பார்க்கணும். இவங்க விக்கிரகங்கள் வணங்கி கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரவேல் ராஜ்யம் தேவனுடைய பிள்ளைகளா இல்லாதபடி அவர்கள் விலகி போயிட்டாங்க. ஆனாலும் ஆண்டவரை பற்றி சொல்லியோனே அவர்களுக்கு வருது, கடவுளுக்குரிய யோசனை வருது. கேட்டு உடனடியாக அவர்களை ரிலீஸ் பண்றாங்க. விடுவித்துட்டு அவர்கள் கொள்ளையடித்துட்டு வந்த பொருட்களை அவர்கள்கிட்ட தந்துட்டு சாப்பாடுகளை உணவுகளை தந்து அவர்களை கழுதைகளின் மேல் ஏற்றி அவங்களை அனுப்பி விட்டுறாங்க. எரிகோவுல கொண்டு வந்து விட்டுறாங்க. விட்டுட்டாங்க. அப்ப விட்டுட்டோன்னே அதே நேரத்தில் இந்த ஆகாஷ் ராஜா என்ன செய்யறான், அசிரியா அரசர்கள்கிட்ட உதவி கேட்டு போறான். இது வரைக்கும் ஒரு நல்லது நடந்துருச்சுல, ராஜாக்களை ஆட்கள் எல்லாம் அனுப்பி விட்டாங்களே, இவன் அப்பயாச்சும் கடவுளை தேடி இருக்கணும். ஆனா தேடாதபடி அசிரியா ராஜாவுக்கிட்ட உதவி கேட்டு போறான். அசிரியா ராஜாக்களை இவன் தேடி அவர்கள்கிட்ட உதவியை கேட்டு போய் நிக்கிறான். இஸ்ரவேலும் சீரியாவும் சேர்ந்து தாக்கின இந்த நேரத்துல இவன் ஆண்டவரை நோக்காதபடி, முத ஒரு தடவை பாவம் செஞ்சிட்டான், ஆனா இருந்தாலும் ஆண்டவரை நோக்காதபடி இவன் மறுபடியும் என்ன செய்யறான்னா அசிரியா ராஜாவை தேடி போய் அவனுக்கிட்ட உதவி கேட்கிறான். இப்பதான் நீங்க ஒரு சம்பவத்தை கவனிக்கணும். எசாயா ஏழாவது அதிகாரம் தொடங்கி ஏறக்குறைய ஒரு பனிரெண்டாவது அதிகாரம் வரைக்கும் இந்த சம்பவத்தை நல்லா ஜாக்கிரதையா நம்ம பார்க்கலாம். எசாயா சொல்றாரு, நீ கடவுள்கிட்ட திரும்பு, கடவுள் உன்னை காப்பாத்துவார்னு எசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. ஆனா அவன் கடவுளை நம்ம ஏன் வருத்தப்படுத்தணும், ஏன் சோதிக்கணும்னு சொல்லிட்டு அசிரியா கிட்ட போயிடுறான். இவன் கடவுளை வருத்தப்படுத்தணும் சோதிக்கணும்னு இல்லை, இவனோட மனசு கடவுள்கிட்ட இல்லை. எசாயா ஏழாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்க படிக்கலாம் அதை. அப்ப இந்த காலகட்டம் தான் யூதா உடைந்து போய் நிக்கிறாங்க. போச்சு, நம்மளுடைய வம்சம் அழிந்து போனது, நம் திசைக்கிட்டு போயிட்டோம் என்று நிற்கிறப்ப ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் வருது. நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா எனப்படும்.
அதே போல இம்மானுவேல் என்ற ஒரு காரியமும் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருப்பார். அப்ப இது எல்லாமே மேசியாவுக்காக தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டாலும் ஆண்டவர் ஒரு நம்பிக்கை தர்றாரு, நீங்க கடவுளை நம்புங்க, ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். ஆனா இவனும் கடவுளை நம்பாதபடி அசிரியாவுக்கு போய் பாருங்க, அந்த அந்த சீரியா ராஜாக்களின் அசிரியாவின் ராஜாவுக்கு உதவி கேட்டு போறான். ஆனா அவனுக்கு அங்க கிடைக்கல, அசிரியா கிட்ட உதவி கிடைக்கல. அப்ப இவன் என்ன செய்யறான், சீரியாவுக்கு போய் அங்க போய் தமஸ்குவில அவன் ஒரு சில தெய்வங்களை பார்க்கிறான். பார்த்து அந்த தெய்வங்களின் வழிபாட்டை இவன் விரும்பி அந்த சீரிய தெய்வங்கள் இவர்களை எப்படி காப்பாத்துது பாருங்கன்னு சொல்லி அதே மாதிரியான உருவத்தையும் பலிபீடத்தையும் யூதாவில செய்ய சொல்லி இவன் வணங்க ஆரம்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் தமஸ்குவில பார்க்கிறான்ல, தமஸ்குவில பார்த்த அந்த வடிவங்களையும் அந்த வழிபாட்டு முறைகளையும் அவன் ஏற்றுக்கொண்டு அப்படியே யூதாவுக்கு கொண்டு வரான். ஆல்ரெடி மேலோக்கு என்ற தெய்வத்திற்கு இவன் இவ்வளவு தூரத்துக்கு செய்யறான். இப்ப புதிய விக்கிர ஆராதனையை அறிமுகப்படுத்துறான். இது தேவாலயத்தில் உள்ள பனிமுட்டுகளை எடுத்து இவன் செய்கிறான். தேவாலயத்திற்கு விரோதமாகவும் அவன் செய்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஆலயத்தின் அந்த பனிமுட்டுகளை துண்டு துண்டாக இவன் சிதைத்து ஆண்டவருடைய தேவாலயத்தின் கதவுகளை மூடி இவன் ஒரு பலிபீடத்தை செய்து மக்களை பாவத்திற்குள் நடத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு அசிங்கமான காரியத்தை இவன் தேவனுக்கு விரோதமாக செய்தான். ஆண்டவர் இவனுடைய பாவத்தின் அக்கிரமத்தை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டாருங்க. அவனுடைய வாழ்க்கையும் அப்படியாக முடிந்து போனது என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஆகாஸ் வாழ்க்கை ஒரு கடுமையான எச்சரிக்கை. துன்பத்தின் நேரத்திலும் தேவனை விட்டு ஜனங்கள் விலகி கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சிலர் ஆண்டவரை தேடி வருதில்ல, அவங்களோட துன்பத்துக்கு மத்தியிலையும் பாவத்தை செய்து விலகிதான் போறாங்க தவிர கடவுளை தேடி வர மாட்டாங்க. எவ்வளவு வேதனையான விஷயம். எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, உங்களோட துன்ப நேரங்கள்ல, கஷ்டமான நேரத்துல கொஞ்சம் நிதானமா உட்கார்ந்து யோசித்து ஆண்டவர் இடத்துல திரும்புங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த அதிகாரம், இந்த அதிகாரத்தின் ஒப்பிடுதல் ரெண்டு ராஜாக்கள் பதினாறுல நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஏசாயா ஏழாவது அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே கனெக்ஷனான அதிகாரங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, நல்ல நாளிலும் அப்பா நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. தேவனுடைய சத்தியத்தில் நாங்கள் எங்காலும் நடக்குவோம். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில பாவங்கள் நாங்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் ஒரு உணர்த்துதலை தருகிறீர். சில சோதனைகளை நாங்கள் கடந்து போவதற்கு அனுமதிக்கிறீர். அந்த நேரத்துல உணர்ந்த ப-, உணரப்பட்டவர்களாக தேவனிடத்துல மறுபடியும் திரும்ப கிருபை காட்டும் அப்பா. எங்கள் குற்றக்குறைகளை மன்னித்து ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். நல்ல நாளுக்காக நன்றி. எங்களை வழி நடத்தி செல்லும் இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.